அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் கடகராசி அன்பர்களுக்கான ஆகஸ்ட் மாதராசி பலன்களை தான் இந்த மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பார்க்கும் போது சூரியன் மாத துவக்கத்தில் கடகராசியில் சஞ்சாரம் செஞ்சிட்டு ஆகஸ்ட் பதினேழாம் தேதி அன்னைக்கு அதாவது ஆவணி ஒன்றாம் தேதி அன்னைக்கு சூரியன் கடகராசியிலிருந்து பயிற்சியாகி சிம்மராசியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் செவ்வாய் மாத துவக்கத்துல ரிஷபராசியில சஞ்சாரம் செஞ்சிருக்கார் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு அதாவது ஆவணி பத்தாம் தேதி அன்னைக்கு ரிஷபராசியிலிருந்து பயிற்சியாகி மிதனராசியில சஞ்சாரம் செய்கிறார் புதன் பகவான் மாத துவக்கத்துல கடகராசியிலையும் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு அதாவது மாதத்தினுடைய கடைசி நாள் ஆவணி பதினைந்தாம் தேதி அன்னைக்கு சிம்மமனையிலிருந்து மனையிலிருந்து பயிற்சியாகி கன்னிராசியில இணைந்து யோகத்தோட பலமா சஞ்சாரம் செய்ய பகவான் மாதம் முழுவதுமே சஞ்சாரம் செய்கிறார் சுக்கர பகவான் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி அன்னைக்கு கடகராசியிலிருந்து பெயர்ச்சியாகி சிம்ம ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு அதாவது ஆவணி பத்தாம் தேதி அன்னைக்கு சுக்கரன் பெயர் சிம்மராசியிலிருந்து ராசியிலிருந்து பயிற்சியாகி கண்ணிராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் சனி பகவான் மாதம் முழுவதுமே கும்பராசில வக்ரகதியில சஞ்சாரம் செய்யறார் மீன மீனராசியிலையும் கேது பகவான் கண்ணிராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க இந்த கிரகநிலைகளின் சஞ்சாரங்களின் படி இந்த மாதத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போது என்னென்ன விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் கடகராசி அன்பர்களுக்கு உங்க தனஸ்தானாதிபதியான உங்க ராசியிலேயே சஞ்சாரம் செய்கிறார் சூரியன் சஞ்சாரம் செய்யும் செய்யறார் தைரிய வீரியம் அதிகரிக்கும் பதவி உயர்வு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலக்கட்டத்தில் பதவி உயர்வு கிடைக்கும் அரசியலில் இருக்கவங்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும் பிரகாசமான தோற்றம் நல்ல ஆளுமை திறன் உங்களுக்கு இருக்கும் குடும்ப வளர்ச்சி சிறப்பாக இருக்கும் குடும்பத்துக்காக நிறைய விஷயங்களை பார்த்து பார்த்து செய்வீங்க ஒரு சிலருக்கு சிவ வழிபாட்டில் மனம் ஈடுபடும் மலை சார்ந்த பகுதிகளுக்கு இந்த காலக்கட்டத்தில் ஒரு சிலர் சென்று வருவீங்க ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும் சுகபோகமான வாழ்க்கை அமையிறது எல்லாமே இந்த காலக்கட்டத்தில் சிறப்பாகவே இருக்கும் தனஸ்தானாதிபதியான குரு பகவான் ஆகஸ்ட் பதினேழாம் தேதியிலிருந்து தனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தன வருமானம் மிக சிறப்பாக இருக்கும் உங்கள் பேச்சு சிறப்பாக இருக்கும் பேச்சுனால் நிறைய அனுகூலங்கள் இருக்கும் குடும்ப வளர்ச்சி சிறப்பாக இருக்கும் வாக்குளிதம் இருக்கும் சொன்ன சொல்ல காப்பாற்றுவீங்க பண வரவுல இருந்த தடங்கல்கள் அனைத்தும் வருமானம் இந்த காலகட்டத்துல பெருகும் குடும்பத்துல சுப காரியங்கள் செய்யக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் அரசு தேர்வு எழுதி காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல அரசு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் உண்டு அரசாங்க உயர் பதவி ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கும் ஆனாலுமே உங்க தனஸ்தானத்தை உங்க வாக்குஸ்தானத்தை சனி பகவான் தன்னுடைய சமசப்தமா பார்வையா பார்க்கும் காரணத்தினால யாருக்கும் அவர் சீக்கிரமா வாக்கு கொடுக்காதீங்க பேச்சு சார்ந்த விஷயங்கள்ல சற்று நிதானம் தேவைப்படும் உங்க பேச்சுனால இந்த காலகட்டத்துல அனுகூலங்கள் இருந்தாலுமே உங்க பேச்சுனால சில நேரங்களில் வில்லங்கமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறத மனசுல வச்சுக்கோங்க முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார் இந்த முயற்சி ஸ்தானாதிபதி தனஸ்தானத்துல இருக்கார் இந்த முயற்சி ஸ்தானத்தை குரு பகவானும் பார்க்கிறார் அப்போ சகோதர வகையில் கடந்த கால இருந்த தொந்தரவுகள் தடங்கல்கள் அனைத்தும் இந்த காலக்கட்டத்தில் விலகும் முயற்சிகளில் எடுக்கும் முயற்சிகளில் இந்த காலக்கட்டத்தில் வெற்றி கிடைக்கும் சகோதர குரு பகவான் பார்க்கும் காரணத்தினாலையும் சகோதர காரகனான செவ்வாய் பகவான் குருவோடு இணைந்து பாக்கியாதிபதி குருவோடு இணைந்து குருமங்கல யோகத்தோடு சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலையும் சகோதர சிறப்பான முன்னேற்றம் இந்த இந்த இருக்கும் பெயர் காலகட்டத்தில் உங்களுக்கு மேலோங்கும் உங்க தனித்திறமைகளை உலகத்துக்கு வெளிக்காட்டக்கூடிய காலகட்டம் இதுன்னு சொல்லலாம் உபஜயஸ்தானமான மூன்றாம் பாவகத்தில் கேது பகவான் சஞ்சாரம் செய்யறது ஓரளவுக்கு விசேஷ பலன்களை கொடுக்க கூடிய தான் எடுக்க முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் சுக்கரனும் சுகஸ்தானாதிபதியும் லாபாதிபதியுமான சுக்கரனும் மாத பிற்பகுதியில இந்த கேதுவோடு இணைந்து சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால கலை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் சினிமா சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் எழுத்து சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இந்த காலக்கட்டத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் புதிய ஒப்பந்தங்கள் இந்த காலக்கட்டத்தில் ஒரு சிலருக்கு கிடைக்கும் பஞ்சமாதிபதியும் பாக்கியாதிபதியும் இணைந்து குருமங்கல யோகத்தோட லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறது மிக மிக அற்புதமான அமைப்பு டிரான்ஸ்போர்ட் சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் பயணங்கள் சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் இந்த காலக்கட்டத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் வீடு வண்டி வாகனங்கள் சொந்த இடம் வாங்குறதுக்கு நீண்ட காலமாக முயற்சி இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அசையா சொத்து உண்டான யோகம் கிடைக்கும் இடம் வாங்கறதுக்கு பூமி மனை சொத்து வீடு இதெல்லாம் வாங்கறதுக்கு உண்டான யோகம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் சுகஸ்தானாதிபதி அதுவும் ஆட்சி பலம் பெற்ற சூரியனோட இணைந்து சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால மாதப்பிருப்பகுதியில சுகபோகம் மிக சிறப்பாக இருக்கும் பஞ்சமஸ்தானத்தை கடந்த காலகட்டங்களில் சனி பகவான் பார்த்து குழந்தைகளுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள்ல சில தொந்தரவுகளை ஏற்படுத்தி இருப்பார் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வருவதில் சில தடங்கல்களை ஏற்படுத்தியிருப்பார் அதே மாதிரி உயர் பதவி கிடைக்கிறத்துல சில தடங்கல்களை ஏற்படுத்தியிருப்பார் குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயங்களில் சில தடங்கல்களை ஏற்படுத்தியிருப்பார் ஆனால் இப்போ குரு பகவானுடைய பார்வையும் அந்த ஐந்தாம் இடத்த அதிபதியான செவ்வாயும் இணைந்து அந்த ஐந்தாம் இடத்தையே பார்க்கும் காரணத்தினால குழந்தைகளுடைய நலன்கள் இந்த காலக்கடல திருப்திகரமாக இருக்கும் குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய யோகமும் கடவுளுடைய அருள் உங்களுக்கு குறிப்பாக உங்கள் குலதெய்வத்தினுடைய அருள் ஆசை இந்த காலகட்டத்தில்

படிப்பில் இருந்த தடன்கள் அகலும் படிப்பில் இந்த காலகட்டத்தில் குழந்தைகளுக்கு ஆர்வம் பிறக்கும் மனசில் நினைத்த ஆசைகள் இந்த காலகட்டத்தில் நிறைவேறும் விளையாட்டுக்கு காரகனான செவ்வாய் பகவான் இந்த மாதத்துல பலமா சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால விளையாட்டு சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் இந்த மிகப்பெரிய முன்னேற்றம் புதிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் உடற்பயிற்சி சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் விளையாட்டு சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும் ரியல் எஸ்டேட் சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் சீருடை பணியாளர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் ஆறாம் இடத்து அதிபதி குரு பகவான் லாபஸ்தானத்துல இருக்கார் தனக்கு ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்கும் இருக்கும் காரணத்தினால இருக்கிறதுனால கடந்த காலகட்டங்களில் கடன் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தது இல்லையா அது அனைத்தும் நீங்கி கடனிலிருந்து விடுபடக்கூடிய காலகட்டம் இதுன்னு சொல்லலாம் எதிரிகள் வகையில் இருந்த பகை நீங்கும் இந்த காலகட்டத்தில் எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் எதிரிகளை இனம் கண்டறிந்து அவங்களை வெல்லக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் கடகராசி அன்பர்களுக்கு நிச்சயம் இருக்கும் வேலையில் இருந்த மன வருத்தங்கள் அதிகப்படியான ஒர்க் ப்ரெஷர் அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நீங்கும் ஒரு சிலருக்கு எதிரிகளே நண்பர்களா மாறுவாங்க உடல் நலம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகள் இந்த காலக்கட்டில் நீங்கும் நீண்ட காலமா ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கவங்களுக்கு உங்க மருத்துவ செலவுகள் இந்த காலகட்டத்தில் குறையும் ஸ்தானாதிபதியான சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் மறைஞ்சு சஞ்சாரம் செஞ்சாலுமே இந்த கலத்தரஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால அதுவும் பாக்கியாதிபதி குரு பகவான் கலத்தரசானத்தை பார்க்கும் காரணத்தினால பாக்கியங்களை அனுபவிப்பீங்க குறிப்பாக திருமண பாக்கியம் குழந்தை பாக்கியம் இது மாதிரியான விஷயங்கள் இந்த காலக்கட்ட

நிலையில் அந்த விஷயங்கள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக நடக்கும் எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானமும் இந்த எட்டாம் இடம் வலிவேதனைகளை கொடுக்கக்கூடிய ஸ்தானமான இதே எட்டாம் இடம் தான் திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய ஸ்தானம் அந்த விதத்துல திடீர் அதிர்ஷ்டங்கள் கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயம் இருக்கும் கடனிலிருந்து விடுபடக்கூடிய யோகத்தையும் புதிய இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடிய யோகத்தையும் அதில் முன்னேற்றம் காணக்கூடிய யோகத்தையும் எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் உண்டாகக்கூடிய காலகட்டத்தை இந்த மாதத்தில் சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் ஆனாலுமே உங்க சுய ஜாதகத்துல சனி தசாவோ சனி புத்தியோ நடந்தா நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் இந்த மாதத்துல உங்களுக்கு மனசுல புதிய தெம்பு பிறக்கும் பாக்கிய ஸ்தானமான ஒன்பதாம் பாவகத்துல பகவான் சஞ்சாரம் செய்யறார் வெளிநாட்டு ஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல வெளிநாட்டு காரகனான அந்த அந்நிய கிரகமான ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால வெளிநாட்டு யோகம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும் நீண்ட காலமா வெளிநாடு போகணும்னு காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் ஆனாலுமே இங்க பகவான் இருந்து தந்தையுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் சில தொந்தரவுகளை தொந்தரவுல கூடுதல் அக்கறை எடுத்துக்க தந்தை தந்தை சார்ந்த வர்க்கம் சார்ந்தவர்களோடையும் சற்று தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் மனஸ்தாபங்கள் ஒரு சிலர் தந்தையை விட்டு பிரிந்து இருக்கக்கூடிய சூழலையும் இந்த காலகட்டம் வச்சுக்கோங்க இந்த காலகட்டத்தில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல சற்று யோசிச்சு மேற்கொள்வது உங்களுக்கு நல்லது யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம் பணம் சார்ந்த விஷயங்களையும் குடும்பம் சார்ந்த விஷயங்களையும் சற்று கூடுதல் அக்கறை கவனம் தேவைப்படும் ஏன்னா சனி பகவான் என்னதான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செஞ்சாலுமே அவர் தனஸ்தானத்தை குடும்பஸ்தானத்தை வாக்குஸ்தானத்தை பார்க்குறாரு இல்லையா அப்போ தன வருமானத்தை கொடுத்தாலுமே அதில் ஏதாவது ஒரு வில்லங்கத்தையும் ஏற்படுத்துவார் உங்க வாக்குனாலேயே உங்களுக்கு சில எதிர்மறை பிரச்சனைகளை ஏற்படுத்துவார் குடும்பத்திலையும் அந்நிய நபர்களுடைய தலையீடு காரணமா ஏதாவது ஒரு வில்லங்கத்தை ஏற்படுத்துவார்ங்கிறத மனசுல வச்சுக்கோங்க பணத்தை கையாளும் விதத்துல கவனம் எச்சரிக்கை அவசியம் தேவைப்படும் குடும்பத்துல விட்டு கொடுத்து செல்வதும் அவசியம் எங்கேயும் யாருக்கும் அவசரப்பட்டு வாக்கு கொடுக்காதீங்க என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசுங்க தேவையில்லாத பிரச்சனைகள்ல உங்க பேச்சுனாலேயே சில நேரங்களில் சிக்க வாய்ப்பு இருக்கிறதுனால பேச்சில் நிதானம் தேவைப்படும் தொழில் ஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்தில் பாக்கியாதிபதியோட இணைந்து குருமங்கல யுகத்தோட சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தொழில் வகையில மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் தொழில் வகையில் இடமாற்றங்கள் எதிர்பார்க்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நிச்சயம் இடமாற்றங்கள் கிடைக்கும் தொழில் சார்ந்த வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் செல்லக்கூடிய உங்களுக்கு சகல விதத்தையும் லாபங்களை ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த மாதம் உங்களுக்கு இன்னமும் சிறப்பு பலன்கள் காண நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா சனிக்கிழமை தினங்கள்லையும் ஞாயிற்றுக்கிழமை தினங்கள்லையும் ஆஞ்சநேயர் வழிபாடு மற்றும் விநாயக பெருமான் வழிபாடு செய்யறதுனால உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் இருக்கும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்